Hi friends, welcome to Anafi's samayal. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு சூப்பரான ஒரு ஹெல்த்தியான உடம்புக்கு குளிர்ச்சி தரக்கூடிய ஒரு ட்ரிங்க் ரெசிபி தான் பார்க்க போகிறீங்க. இந்த நோன்பு காலங்களில் இதை குடிக்கிறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். அடிக்கிற வெயிலுக்கும் இதை குடிக்கிறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணிப்பாங்க. வாங்க இதை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இந்த ட்ரிங்க் ரெடி பண்ணுறதுக்கு முதல்ல நம்ம கடல் பாசி ரெடி பண்ணிக்கலாம். ஒரு பாத்திரத்தில் ஒரு 200 ml அளவுக்கு தண்ணி வச்சுட்டு அதில் ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடல் பாசி பவுடர் சேர்த்துருக்கிறேன். ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சுகர் சேர்த்துட்டு இதை நல்லா காய்ச்சிக்கோங்க. கடல் பாசி பவுடர் பண்ணி சேர்த்துருக்கனால இது சீக்கிரமாகவே கரைஞ்சி வந்துடும். இது கரைஞ்சி வந்ததுக்கப்புறம் இதில் நம்ம ரோஸ் மில்க் எசன்ஸ் ஆட் பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டில் ஊற்றி ஆற வச்சுக்கோங்க. இது நல்லா ஆறி செட் ஆகி வரட்டும். உங்ககிட்ட ஜெல்லி மிக்ஸ் இருந்துச்சுன்னா அதை கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஜெல்லி மிக்ஸ் கிடைக்காத பட்சத்துக்கு நீங்கள் கடல் பாசி யூஸ் பண்ணிக்கலாம். இது நல்லா செட் ஆகி வந்ததுக்கப்புறம் இது இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக நீங்கள் வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு சின்ன சின்ன ஜெல்லி பீஸ் மாதிரி கிடைக்கும். பார்க்குறதுக்கும் ரொம்பவே அழகாக இருக்கும். இப்போ வந்து நம்ம ரோஸ் மில்க் வந்து ரெடி பண்ணிக்கலாம். ஒரு மிக்சர் ஜாரில் நல்லா காய்ச்சி ஆற வச்ச பாலை வந்து சேர்த்துக்கோங்க. இதில் வந்து தேவையான அளவுக்கு சுகர் சேர்த்துக்கோங்க. நான் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சுகர் சேர்த்துருக்கிறேன். ஒரு 3ல 4 ட்ராப் அளவுக்கு ரோஸ் மில்க் எசன்ஸ் சேர்த்துட்டு இதை நல்லா அடித்து எடுத்துக்கோங்க. இதை அடித்து எடுத்த இந்த ஜூஸை நல்லா ஃப்ரிட்ஜில் வச்சு சில் பண்ணி எடுத்துக்கோங்க. சில் பண்ணி எடுத்த ரோஸ் மில்க்கை ஒரு பவுலில் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற கடல் பாசி ஜெல்லியும் இதில் சேர்த்துக்கோங்க. இது கூடவே நான் கொஞ்சமாக தர்பூசணியை விதைகளை நீக்கிட்டு இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துருக்கிறேன். கூடவே பாதாம் பிசினையும் ஊற வச்சு இதோட சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் சப்சா விதைகளை இந்த மாதிரி ஊற வச்சு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுட்டிங்கன்னா நம்மளோட சூப்பரான ஒரு ஹெல்த்தியான உடம்புக்கு குளிர்ச்சி தரக்கூடிய Iftar drink ரெடி ஆகிடும். கண்டிப்பாக இதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுங்கிறத உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணி மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.